ரொம்பவும் சிம்பிளான ஒரு சௌசௌ முட்டை போட்டு பொரியல் தாங்க பண்ண போகிறோம். இது வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சாதாரணமாக பிடிக்கல, சௌசௌ பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பராக வந்து சாப்பிட்ருவாங்க. அதுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், பச்சை மிளகா எடுத்திருக்கேன். காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா தான் சேர்க்க போகிறோம். மிளகாத்தூள் வந்து எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் உங்கள் காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து அப்படியே கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம கீறி சேர்த்துட்டோம்னா ரொம்ப காரமாக இருக்கும். இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் மட்டும் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா பூண்டும் வந்து நான் வந்து நல்லா வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் சேர்க்கல, நீங்கள் வேணால் அப்படின்னு சேர்த்துக்கோங்க. எனக்கு அது அந்த ஃப்ளேவர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பூண்டு சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கறிவேப்பிலை, அவ்வளோதாங்க நம்ம வந்து இதில் நம்ம சேர்க்க போகிறது. ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். பொரியல் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீர் சத்து உள்ள காய் இல்லையா, இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் உடம்புக்கு. ஸோ இப்போ நான் வெங்காயம் நல்லா வந்து ரொம்ப வந்து இது வதங்கணும்னுலாம் அவசியம் கிடையாது. கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறமா நம்ம வந்து சௌசௌ வந்து காய் கட் பண்ணி உங்களுக்கு ரொம்ப பொடியாக வேணாலும் போட்டுங்க. நான் ஒரு மீடியம் சைஸில் தான் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதுவுமே சீக்கிரமாக வந்து வெந்துடும் சௌசௌவு. இதை நம்ம சாம்பார் கூட செய்யலாம், கூட்டு செய்யலாம், எது வேணால் செஞ்சு சாப்பிட்லாம். ஆனால் இந்த மாதிரி பொரியல் செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் அந்த எண்ணெயிலே இருந்தபோது கலர் மாறிச்சு பாருங்கள். தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு, கல் உப்பு, நான் ஒரு ஹாஃப் டம்ளர் அளவு தண்ணி தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா சீக்கிரமாக வெந்துடும். இது ரொம்ப நேரம் வேக வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். உடம்புல வந்து நிறைய உப்பு, அதாவது கெட்ட தண்ணி அதிகமாக இருக்குது, வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறோம், கண்டிப்பாக இதை எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. முட்டை வேணாம்னு நினைக்கிறவங்க சிம்பிளாக வந்து சாப்பிட்லாம். வீட்டில் இருக்கிற ஏதாவது நம்ம பொடி வச்சுருப்போம் இல்லையா, கருவேப்பிலை பொடி, கொத்தமல்லி பொடி, அந்த மாதிரி பொடி வச்சுருப்போம். அதை கூட லைட்டாக தூவிட்டு சாப்பிடுங்க, டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், காய் வந்து சூப்பராக வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நடுவில் 2 முட்டையை நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா எத்தனை முட்டை வேணாலும் சேர்த்துக்கோங்க. ஒவ்வொன்றா நம்ம உடச்சி நம்ம சேர்த்துக்கும் போது முட்டை எப்படி வந்து கெட்டு போயிருக்கா, நல்லா இருக்கான்னு தெரியும். அதே மாதிரி ஓடு இல்லாமலும் இருக்கும். நம்ம டேரெக்டாக உடச்சி ஊற்றும் போது சில டைம் அந்த குட்டி குட்டி ஓடெல்லாம் அதில் வந்து விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தனித்தனியாக உடச்சி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் கிளறாமல் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சோம்னா அது கொஞ்சம் பாயில் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கிளறி விட்டுடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டே கிண்டி விட்டோம்னா ரொம்ப வந்து பொடியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடி வைங்க.
சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து ரசம் சாதம், சாம்பார். நான் இன்றைக்கி வந்து ப்ளைனாக மிளகா கிள்ளி சாம்பாருக்கு தாங்க வச்சுருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. அப்படி இல்லைன்னா நம்ம கார குழம்பு வச்சிட்டோம்னாலும் இதுக்கு வந்து ப்ளைனாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம சும்மா கூட ஈவினிங் டைமில் கூட செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நல்லா வந்து பாயில் ஆகிடுச்சு. நல்லா வந்து முட்டையும் நல்லா வந்து பொடி மாஸ் மாதிரி நல்லா வெந்துருச்சு. கடைசியாக வந்து அந்த முட்டையோட அந்த கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணேன்னா மிளகு தூள் தான் வந்து சேர்த்துக்கிறேன் நான். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கணுங்கன்னா லிமிட்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ பெரியவங்கெல்லாம் சாப்பிட்றீங்கன்னா கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க. அந்த மிளகோட ஃப்ளேவர் வந்து இறங்கி அந்த முட்டை அந்த சௌசௌவெல்லாம் வந்து சேர்த்து ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான். கடைசி கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா நம்ம சௌசௌ முட்டை பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சிம்பிளாக இருக்குது பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் தான் வேலை முடிஞ்சிடும். ஈஸியான ஒரு பொரியல், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. பிடிச்சிருந்தால் நம்ம Subasri Jamuna சேனலில் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.